லார்ட். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. பாருங்க, வெளிப்படுத்தின விசேஷம் 2வது அதிகாரத்தில் 14வது வசனம். ஆகிலும் சில காரியங்களை குறித்து உன் பேரில் எனக்கு குறைவுண்டு, விக்கிரகங்களுக்கு படைத்தவைகளை புசிப்பதற்கும் வேசித்தனம் பண்ணுவதற்கும் ஏதுவான இடரலை என்று சொல்லி ஆரம்பிக்கிறது. பாருங்க, இந்த இடத்துல இன்னைக்கு ஆண்டு பேசுறது வேசித்தனம், வேசித்தனம் விபச்சாரம் என்று சொல்லி ஆண்டுடைய வார்த்தை சொல்லுகிறது. பாருங்க, கடைசி காலத்துல நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். குறிப்பாக இன்னைக்கு உலகமெங்கும் பலவிதமான பாவங்கள்ல பிசாசானவன் அதிகமாக ஜனங்களை வஞ்சித்து பாவத்தில் விழத்தள்ளி கொண்டிருக்கிறதுல மிக முக்கியமான ஒரு பாவம் தான் விபச்சாரம், வேசித்தனம் என்கிற பாவம். பாருங்க, இந்த சபையில கூட, இந்த பெர்கமு என்கிற சபையில கூட இப்படிப்பட்ட ஒரு கொடிய பாவம் அந்த சபைக்குள்ள இருந்தது. இந்த பாவத்தினால ஆண்டவருடைய பார்வையில் இந்த ஜனங்களை பார்த்து, ஐயா நீ என்ன நம்புற, உண்மைதான், எல்லாம் பண்ற, ஆனா நீ ஒரு பெரிய தவறுல நீ இருக்கிறப்பா, இது எனக்கு ஒரு குறைவாகவே இருக்கிறது என்று சொல்லி அந்த சபையை பார்த்து ஆண்டவர் சொல்றாரு. இன்னைக்கு இதை பார்த்து கொண்டிருக்கிற கர்த்தருடைய பிள்ளைகளை, உங்களுடைய வாழ்க்கையில, என் வாழ்க்கையில கர்த்தர் இன்னைக்கு என்ன சொல்றாரு? சில சூழ்நிலைகளை நம்ம ஒருவேளை ஆண்டவருடைய சித்தத்திற்கு உட்பட்டு இல்லாம ஆண்டவர்கிட்ட விலகி நிற்கிறோமா? இன்னைக்கு பாருங்க, இந்த கடைசி காலத்துல அநேக விதமான ஜனங்கள் இன்னைக்கு பாவத்தினால விழுந்து கொண்டிருக்கிறாங்க. மொபைல் மூலமாக ஆண்டவரோடு கூட நடக்கிறதுல விழத்தள்ளும்படிக்காக அவன் பலவிதமான தந்திரமான காரியங்களை இன்னைக்கு நகர்த்தி கொண்டிருக்கிறான். அதனால்தான் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுது பாருங்க, மத்தேயு 5:28 சொல்லப்பட்டிருக்கு, ஒரு ஸ்திரீயை இச்சையோடு பார்க்கிறவன் பார்த்தாலே விபச்சாரம் செய்தாயிற்று என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி என்று சொன்னால் சரீரத்துல பாவம் மாத்திரமல்ல, விபச்சாரம் வேசித்தனமும் நாம் இருதயத்துல நினைத்தாலே, கண்கள் இச்சையாய் பார்த்தாலே அது விபச்சாரம் என்று சொல்லி ஆண்டோட வார்த்தை சொல்லுது. அப்படி என்று சொன்னால் ஒவ்வொரு நாள் இவ்வளவு பாவங்களை நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம். அன்புக்குரிய கர்த்தருடைய பிள்ளைகளை, இன்னைக்கு பெர்கமு சபையில இந்த பிரச்சனை இருந்தது. இந்த பிரச்சனை இருந்தா ஆண்டோட வருகைக்கு ஆயத்தப்பட முடியாது என்பதை கர்த்தர் அறிந்தவராக இந்த சபையை பார்த்து ஆண்டவர் சொன்னார், அப்பா இந்த பாவத்திலிருந்து விடுப்பா, இதிலிருந்து நீ மனம் திரும்புன்னு சொல்லி கர்த்தர் பேசுகிறார். இன்னைக்கு உங்களை என்னை பார்த்துட்டு ஆண்டவர் பேசுகிறார். இப்படிப்பட்ட பாவத்தில் யாராவது நீங்கள் இருப்பீங்கன்னா, உங்களை அதிலிருந்து வெளியே வர முடியலன்னு சொல்லி நீங்கள் தத்தளித்து கொண்டிருக்கிறீங்களா? ஆண்டவரிடத்துல கேளுங்க, ஏசப்பா எனக்கு இந்த பாவத்திலிருந்து, குறிப்பாய் வாலிப சகோதர சகோதரிகளை, இதிலிருந்து என்னால் வெளியே வர முடியல என்று சொல்லி ஏங்குறீர்களா? கர்த்தரிடத்துல நம்ம ஒப்பு கொடுத்தால் நிச்சயமாகவே அதிலிருந்து ஆண்டு மேற்கொள்ளக்கூடிய ஒரு விசேஷித்த கிருபை கர்த்தர் தரப்போகிறார். ஏசப்பா சீக்கிரமாய் வரப்போகிறார். அவருடைய வருகைக்காய் நாம் ஆயத்தப்படுவோம். ஆமேன்.